தாய் தமிழை நீ இருக்க யார் துணை நாடுவது? என் தாய் தமிழான தமிழ் மொழிக்கு முதல் வணக்கம். பெண்ணியம் பெண்ணியம் என்பது ஒரு பேசும் பொருள் மட்டுமல்ல. பெண் பெண் என்பவள் கல்வி, சுயமரியாதை, சுய சிந்தனை, அனைத்து இடங்களிலுமே ஆணுக்கு இணையான சம பங்களிப்பு, இதுதான் பெண்ணியம். உயர்ந்த நன்னோக்குடையவளாக பெண் இருக்கணும் அப்படின்றது. இன்று பெண் என்பவள் ஒரு போக பொருளாக மட்டுமே பார்க்கப்படக்கூடிய ஒரு கண்ணோட்டத்துல இருக்கு. அது அல்ல பெண். பெண் ஆதிகாலம் தோற்றத்திலிருந்து பெண்ணின் வழியாகவே பெண் சமுதாயம் வர ஆரம்பிச்சது. நாகரிகம் அடைந்த மனிதன் பெண்ணை தான் முதல்ல தாய். எங்கு தெய்வங்கள் பார்த்தாலும் பெண்களுக்கான தெய்வங்கள் தான் இருக்கும். அப்படி இருக்கிற தெய்வங்கள்ல நாள் படபட ஆண் அடிமைக்குள்ள சிக்க ஆரம்பிக்கும். ஒரு பெண் பிறந்தது ஒரு தந்தைக்கு அடிமை. வளரும் பொழுது ஒரு அண்ணன் தங்கை, இப்படி போகும் பொழுது ஒரு தங்கையாக ஒரு அண்ணனுக்கு, திருமணமான பொழுது ஒரு கணவனுக்கு, அடுத்து மகனுக்கு அப்படின்னு ஆண் வழியாக அடிமைப்படுத்தப்படும். இந்த அடிமையை தீர்க்கறதுக்காக பாரதிதாசன் சொல்லும் பொழுது பெண்ணடிமை தீரும் மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீர்ந்து வரல் உயர்கொம்பே அப்படின்னு சொன்னார் பாரதிதாசன். பெண்ணுக்கு விடுதலை இல்லாத பொழுது, பெண்ணடிமை தீராத பொழுது இந்த நாடு சுதந்திரம் அடையாது. அதுதான் உண்மை. பெண் என்பவள் அனைத்திலுமே முற்போக்குடையவளாக இருக்கணும். பெண்ணுக்கு கல்வி அவசியம், வீரம் அவசியம். நம்ம புறநானூறு சங்க இலக்கியங்கள்ல இருந்து பெண் என்பவள் ஒரு சரிநிகராக இருந்திருக்கா. சங்க இலக்கியங்கள்லாம் ஔவையாரெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு மன்னனுக்கு இணையாக ஒரு பெண் இருந்திருக்காங்க, ஒரு பெண் புலவர்கள். அப்படி பார்க்கும் பொழுது காலகட்டத்துல நம்ம ஏன் வந்து இன்னும் அடிமையாக இருக்கிறோம் அப்படின்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய தாழ்வு மனப்பான்மை, நம்ம ஆணுக்கு கீழே தான். பெண் என்பவள் அடுக்கடையில மட்டும் இருக்கிறவ இல்ல, அதை தாண்டி சட்டங்களையும் இயற்றக்கூடியவள் பெண்ணாக இருக்கணும். இதை நிறைய பெண்ணியலாளர்கள் பேசியிருக்காங்க. பெண்ணியம் சார்ந்த ஆண்கள் மட்டும் இல்ல, பெண்களே பெண்ணியம் சார்ந்த செய்திகளை நிறையவே சொல்லியிருக்காங்க. கவிதைகள்ல ஆரம்பிச்சு எல்லா இடங்கள்லயுமே பெண்ணுக்கு விடுதலை வேணும்ன்றத சொல்றோம். முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் விடுதலை கேட்டாலும் நமக்கு ஆண்கள் மத்தியில சரியான ஒரு பங்களிப்பு நமக்கு இருக்குதா அப்படின்னு சொன்னா ஆண்கள் பார்வையில நம்ம ஒரு போக பொருள். அதை உடைக்கிறதுக்கு பெண்களுக்கு எது அவசியம், தன்னம்பிக்கை எது தரக்கூடியது, சுயமரியாதை எது தரக்கூடியது அப்படின்னா நமக்கு கல்வி. கல்வி மட்டும் போதாது, கல்வியோடு சேர்ந்து எதுவும் இருக்கணும்னா வீரமும் அவசியம். பெண் கல்வி அப்படிங்கிறது பெண்ணுக்கு ரொம்ப அவசியம். இதுதான் நீரஜா பனோட் அப்படின்றவங்க வீரத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டா உலகறியாத ஒரு. அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல சண்டிகர்ல பிறகுறாங்க. அவங்க வந்து பான் அப்படின்ற ஒரு விமானத்தை ஓட்டும் பொழுது தீவிரவாதிகளால கைது செய்யப்பட்ட பயணிகளை விடுவிக்கிறதுக்காக தன்னோட உயிரையே கொடுத்தவங்க. உயரிய விருதான அசோக விருது, சக்கரா விருது அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இளைய குடிமகள் அப்படின்ற விருது பெருமையும் அவங்களுக்கு உண்டு. அவங்களுக்கு மட்டும் இல்ல, பன்வாரி தேவி குழந்தை திருமணத்தை தடுத்தவங்க. அந்த சமூகமானது, அதாவது ஒரு உயர் வகுப்பை சார்ந்தவர் மாநிலத்துல குழந்தை திருமணம்ன்றது ஊறி போனது. அதை தடுக்கும் பொழுது ஒரு குழு ஐந்து பேர் சேர்ந்து அவங்கள பாலியல் வன்கொடுமை செய்யறாங்க. எல்லா சட்டங்கள்ல கொடுத்தும் நிறைய ஊடகங்கள் பேசினதுக்கு அப்புறம் அவங்களுக்கு நீதி கிடைக்கும். அவங்க பொது நலத்துக்காகவே தன்னை அர்ப்பணித்தவர்கள். அரசு நடத்தி வந்த மகளிர் பெண் முன்னேற்றத்துக்கான ஒரு அடிநிலை ஊழியராக பணிபுரிந்தவர்கள். இப்படி எப்படியோ எத்தனையோ பல பேர் நமக்கு பெண்ணியலை பத்தி பேசக்கூடிய பெண் அறிஞர்கள் நிறையவே இருக்காங்க. பெண்ணியம், பெண் விடுதலை அப்படிங்கிறது பிறர் பேசும் பொருள் அல்ல, நாம் அதை கையில் எடுக்கணும். பெண் கல்வி அவசியம். அதை நம்ம கையில் எடுத்து உடை தெரிந்தால் மட்டுமே பெண்ணியம், நம்ம புதுமை பெண், பெண்ணியம் படைக்கிறவங்க அப்படின்னு சொல்லப்பட முடியும். இது எல்லாருக்குமே கல்வி அப்படின்றது அவசியம். இன்றைய வளரும் சூழல்ல பெண்களுக்கு கல்வின்றது இன்றியமையாமை அப்படின்னு சொல்லி என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன்.